லாபம் மாத்திரமே வந்துட்டு அப்படின்னா நமக்கு நஷ்டம் என்னன்னு தெரியாமல் போயிடும். இந்த வருஷம் நம்ம வெண்டைக்காய் போட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வேறு பயிரை மாற்றிடுவோம். ஏன்னா அதில் உள்ள லாபம் மாத்திரம் நமக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னா நஷ்டமும் கஷ்டமும் தெரியாமல் போயிடும். அடுத்த வருஷம் நம்ம மல்லி, அதுக்கு அடுத்த வருஷம் காராமணி, அப்படியே புதுசு புதுசாக விவசாயத்தில் உள்ள நிறைய விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் மாற்றி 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 பழகிக்கிட்டே இருக்கோம். இதில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம இப்போ என்னென்ன விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே ஒரு 6 மாதம் நமக்கு அந்த பயிர் விளையுது. அந்த 6 மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக நம்ம பழகிருந்தோம். அதுக்கடுத்து வேறு விவசாயம். இங்கே சுற்றி இருக்கிறவங்க நினப்பாங்க, இவன் என்னடா கிறுக்க மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியா. நம்ம பழகிட்டு தான் இருக்கோம். நம்ம இதை முழு நேர விவசாயம் பண்ணும் பொழுது யாராலையுமே அதாவது இதில் இவ்வளோ லாபம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு மேலே நம்ம எடுக்கணும். அதனால் நம்ம இன்னைக்கு மாத்திரம் ஒரு நாள் விவசாயியாக இல்லாமல் அதுலேயே முழு நேரம் இருக்கணும் அப்படின்னா நிறைய லாபத்தையும் கற்றுக்கிடணும், நஷ்டத்தையும் கற்றுக்கிடணும். லாபம் மாத்திரமே வந்துட்டு அப்படின்னா நஷ்டத்தை நம்மளால் தாங்க முடியாது. நஷ்டமும் லாபமும் சேர்ந்து வரும்போது தான் நிறைய நம்ம அப்படியே அனுபவம் அதிகமாகிட்டு இருக்கும். நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம், பழகிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் முழு நேர விவசாயியாக மாறுவோம். முழு நேர விவசாயியாக மாறும்போது நமக்கு நஷ்டமே வராது, ஒன்லி லாபம். ஏன்னா அப்போ நம்ம விவசாயத்தை மாத்திரம்தான் நம்பி இருப்போம். இப்போ நம்ம பண்ணுறது கிறுக்குத்தனமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் எந்த பயிரை எப்படி செய்தால் நமக்கு நஷ்டம் வராது அப்படிங்கிற விஷயத்த இதுக்குள்ளேருந்தே நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு 3000 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி வச்சோம். நிறைய வேஸ்ட்டு, ஆடு மாடு, அதாவது ஆடு மாடு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் தொல்லை பண்ணிச்சு. அதுக்கு எந்த மாதிரியான மருந்து அடிக்கணும், எந்த மாதிரியாக அதுக்கு பூ வரதுக்கு மருந்து அடிக்கணும், மொட்டு வரதுக்கு மருந்து அடிக்கணுங்கிற நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அப்படியே கற்றுக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கட்டாயம் நம்ம பழகுத தொழில் கை கொடுக்கும். நிறைய பழகுங்க, விவசாயம் ரொம்ப கை கொடுக்கும். இங்கே பல விதமான விவசாயம் இருக்குது. 25 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே சம்பாதிக்கிற விவசாயமும் இருக்குது. 6 மாதம், 1 வருஷம், 4 மாதம். நம்ம நிரந்தரமாக பண்ணணும்னு நினைக்கும்போது நிரந்தர வருமானம் அதில் வரணும். அதை நிறைய பழகணும். பழகிட்டு நம்ம இறங்கும்போது கண்டிப்பாக லாபம் மாத்திரம்தான் வரும். இன்னைக்கு நம்ம செய்கிறது 4 பேருக்கு வேறு மாதிரியாக தெரிஞ்சாலும் நமக்கு ஒரு நாள் பெருசாக லாபம் கொடுக்கும். அந்த நம்பிக்கையோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போயே பார்க்கலாம், நம்ம தோட்டத்தில் மாத்திரம் ஒரு 7 வகை பயிர் செஞ்சுருக்கோம். 7 விதமான லாபம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லாபம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரே லாபம் ஒரே இதை தான் கற்றுக் கொடுக்கும். 7 விதமான பயிர்களையும் நம்ம வளர்க்குறோம். அதுக்கு 7 விதமான நோயை கண்டுபிடிக்கிறோம். எந்த நேரத்தில் எதுக்கு எவ்வளோ உரம் கொடுக்கணும், நிறைய விஷயம். அப்படியே ஒரே தோட்டத்தில் 7 வகையான பயிருக்கான ஒரு சில அனுபவங்கள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம தனியாக பண்ணும்போது நிறைய இதுக்குள்ளேருந்தே நம்ம கிடைக்கிற அனுபவத்தை வச்சு இதுக்கு இந்த டயத்தில் மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிடுதோம். எந்த நாளில் நமக்கு காய்கறி உற்பத்தியாகும் அப்படிங்கிற நிறைய விஷயம் அனுபவம் இதுக்குள்ளேருந்து தான் நம்ம எடுக்க முடியும். யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர மாட்டாங்க. நம்மளே அப்படியே கற்றுக்கிட வேண்டியதான். நிறைய அப்படியே பழகுங்க. நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு எது வருதோ அதை பண்ணணும்னா நம்ம முன்னேறுவோம். அதுக்காக நம்ம நிறைய உழைக்க வேண்டியிருக்கும்.